அண்ணா போலாமா? ஓகே சார், போகலாம்.
போலாமா?
ஓகே, நான் போகலாம். நீங்கள் சேலம் நடந்த கூட்டத்தில்
போகலாம். சரி, அனைவருக்கும் வணக்கம். இன்று எங்களுடைய கூட்டத்தில், இன்று எங்களுடைய தலைவர் தலைமையிலான கூட்டம் வந்து சேலத்தில் நடைபெற்று முடிந்தது. அதில் சூரஜ் என்ற ஒரு இளைஞர் வந்து உடல்நலக் குறைவால் இன்று மரணம் அடைந்தார். அவருக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடன் இன்று ஆஸ்பத்திரியில், மருத்துவமனையில் எங்களுடைய நிர்வாகிகள் அனைவரும் உடன் இருக்கிறார்கள். இப்போ உடற்கூறு ஆய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளதுன்னு இப்போ தான் தற்செயலாக தற்பொழுது எங்களுக்கு தகவல் வந்தது. அனைத்து நிர்வாகிகள், எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் அவருடன் உடன் இருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் எங்கள் கட்சி சார்பாக செய்து கொடுப்போம். இன்னும் மற்றபடி இது முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக சொல்வோம். அவர் ஏற்கனவே சிகிச்சை, அதாவது ஹார்ட் சிகிச்சை வந்து எடுத்துகிட்டு இருந்ததாகவும், அதனால் இன்று வந்து காலையிலேருந்து கொஞ்சம் அசௌகரியமாக இருந்ததாகவும், அதனால் இன்னைக்கு கார்டியக் அரெஸ்ட் வந்து அவருக்கு உடனடியாக ஒரு மணி அளவில் அவருக்கு வந்து தேவையான முதலுதவிகள் எங்களுடைய அங்கிருந்த மருத்துவர்கள், ஏன்னா மருத்துவர் போதிய மருத்துவர்கள் நாங்கள் வைத்திருந்தோம். அங்கிருந்த மருத்துவர்களே முதலுதவி உதவி எல்லாம் செய்துவிட்டு அவரை எங்களுடைய ஆம்புலன்ஸ் அனுப்பி வைத்தார்கள். ஆனால் மருத்துவமனை சென்று அங்கே சிகிச்சை பலனளிக்காமல் இறந்து விட்டார். அவர்கள் அனைவருக்கும், அவருக்கு சூரஜுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், கரூரில் நடந்தது போல இவருக்கும் ஏதாவது உதவிகள் வந்து தவெக வந்து செய்யப்படும்
அதை கண்டிப்பாக எங்களுடைய தலைமையிடம், தலைவரிடம், பொதுச்செயலாளர் அனைவரிடம் ஆலோசித்து விட்டு செய்வோம்.
சார்? அதே மாதிரி இப்போ இவரை வந்து ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு நயினார் நாகேந்திரன். என்ன விமர்சனம்னா, முதலில் திரிஷாவின் வீட்டை விட்டு விஜயை வெளியே வர சொல்லுங்கன்ட்டு சொல்லியிருக்காரு நயினார் அவர்கள்.
திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் போன்ற ஒரு கேவலமான நபர்கள் இந்த மாதிரி ஒரு கட்சியில் தலைமை பொறுப்பில் உட்கார்ந்து கொண்டு ஒரு பொது வழியில் ஒரு நாகரிகம் இல்லாமல் என்ன பேசுவதென்று தெரியாமல் பேசி கொண்டிருக்கிறார். அவர்கள் அனைவரும் ஜெயிக்கப் போவதில்லை. அவர்களை மக்கள் புறக்கணித்து விட்டார்கள். அவர்கள் எந்த இடத்திலும் ஒரு ஓட்டு கூட வாங்க போவதில்லை. ஏற்கனவே நோட்டாவுக்கு கீழே இருந்தவர்கள் இன்று அதைவிட கேவலமான ஒரு தோல்வியை தழுவ போகிறார்கள் என்று தெரிந்து இன்னைக்கு அவர் வந்து பொது வழியில கேவலமாக தரைக்குறைவாக பேசி வருகிறார். கடைசி வரைக்கும் திரு நயினார் வந்து அரசியல்வாதி ஆக போறதில்லை. அவர் கடைசி வரைக்கும் ஒரு பிஸ்னஸ் மேனாக தான் அவர் காட்டிட்டு இருக்கிறாரு. ஒன்று அவர் எல்லாரும் பண்ணையாருங்கிறாங்க, இல்லாட்டி அவர் வந்து அந்த ஊர்ல ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் கடைசி வரைக்கும் அரசியல்வாதியாக முயற்சி செய்து கொண்டிருக்கும் ஒரு நபராகத்தான் அறியப்படுகிறார். அவருக்கு இதை தவிர அவர்கிட்ட நம்ம பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. அவருக்கு எந்தவித நோக்கமும் கிடையாது, ஒரு அரசியல் நோக்கமும் கிடையாது, ஒரு ஆட்சிக்கு வந்து ஏதாவது மக்களுக்கு செய்யணுன்றது மக்கள்கிட்ட கனெக்ட் இல்லாத ஒரு பர்சன் நயினார் நாகேந்திரன். அவரை போன்ற நபர்கள் இது மாதிரியான தரைக்குறைவான பேச்சுக்களை குறைத்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலில் அவர் கண்டிப்பாக படுதோல்வி அடைவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இந்த அவர் சுராஜ் இறந்து போயிட்டாரு. அது பதிவு செய்ய போகும்பொழுது ஊடகத்தினரை தாக்கக்கூடிய வகையிலையும் கார்ல ஏறி அவங்கள வந்து மிரட்டும் தொனிலையும்
அதை இப்போதான் அந்த நிகழ்வு குறித்து எனக்கு ஏர்போர்ட்லேருந்து இறங்கணும்னு எனக்கு தகவல் வந்தது. அது கண்டிப்பாக எங்களுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னென்னா, ஒரு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அங்கே இருக்கிற நிர்வாகிகளிடம் நாங்கள் ப்ரெஸ் மீட் சொல்லியிருந்தோம். அதை தாண்டி அங்கே இருக்கிற நிர்வாகிகளில் போனப்போ தான் அந்த மாதிரியான ஒரு அசௌகரியமான நிகழ்வு நடந்திருக்கு. அது என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டிப்பாக இது மாதிரியான நடக்காமல் பார்த்துக் கொள்கிறோம்.
சார், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட அவங்க வந்து ஜெயிக்கல. அவங்க வந்து ஒரு கனவு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. 32% வாக்குன்றது எப்படி கிடைக்கும்? அதாவது அவங்க வந்து ஒரு கனவுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த ஓட்டு அவங்களுக்கு இல்லைன்ற மாதிரி நயினார் வந்து பேசிட்டு போயிருக்காரு.
இல்லை, அவர் நயினாருக்கு இன்னும் ஒரு பொது அறிவு இருக்கான்னு தெரியல.
கூட்டம் எல்லாமே
அரசியல் அறிவு தான் இல்லை, ஒரு பொது அறிவு இருக்கான்னு தெரியல. என்னன்னா, எங்களுடைய கட்சி ஆரம்பிக்கப்பட்டு 2 ஆண்டுகள் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. சின்னமே வந்து ஒரு மாதம் கூட ஆகலை. இந்த நிலைமையில முதல் தேர்தலை சந்திக்கும் ஒரு கட்சியை பார்த்து ஒவ்வொரு இடத்துலையும் அவர் பேசுறாரு என்னன்னா, இவர்கள் இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட ஆகலைன்னு பேசுறாரு. முதல்ல தேர்தலுக்கு வர வேண்டிய இப்போதானே சின்னமே கிடைச்சிருக்கு, இனிமேல் தான் தேர்தலில் நிற்கணும். சின்னம் கிடைச்சிருக்கு, இனி தேர்தல் நிற்கணும். முதல் தேர்தல் நின்ற பிறகுதான் எங்களுக்கான முதல் எம்எல்ஏ எல்லாம் வர முடியும். அதுவே அந்த பொது அறிவு கூட இல்லாமல் எல்லா இடத்துலையும் அவர் வந்து கவுன்சிலர் கூட இல்லைன்னு பேசிட்டு இருக்கிறாரு. அவர்களை மாதிரி ஒரு 20 வருஷம் 30 வருஷம் தமிழ்நாட்டில் அரசியல் செய்து யாராவது நோட்டா கீழே வாங்கின ஒரு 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 தேசிய கட்சி சொல்றீங்களா? நோட்டாவிற்கு கீழே வாக்கு வாங்கின ஒரு தேசிய கட்சி சொல்லுங்க. அப்ப 20 வருஷம் 30 வருஷம் தமிழ்நாட்டில் அவர்கள் செய்தது என்ன? அப்படி ஒரு சூழ்நிலையா எங்களுக்கு இருக்கு. இன்று அனைத்து கட்சிகளும் எங்களை பார்த்து பயப்படுகிறது, எங்களுடைய தலைவரை பார்த்து பயப்படுறது என்றால் அவ்வளோ பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்கு. அவர் சும்மா வந்து இன்னைக்கு வந்து திமுக பற்றி பேசாமல் திமுக அமைச்சரிடம் அவர் வந்து சகஜமாக இன்னைக்கு முதல்வரே பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் நயினார் புகழ்ந்து பேசுவார், நயினாரிடம் அனுசரணையா போவார், அப்பாவும் நயினாரிடம் அனுசரையா போவார். இவரை வந்து திமுகவிடம் ரொம்ப அனுசரையா இருந்து கொண்டு திமுகவை பேசாமல் தினமும் காலையில் இருந்துச்சு எங்களை பத்தி பேசிட்டு இருக்கிறாரு. நாங்கள் எங்களுடைய நோக்கத்தை சொல்லிவிட்டோம், நாங்கள் எதை நோக்கி செல்கிறோம்னு சொல்லிட்டோம். எங்கள் தலைவர் அதில் தெளிவாக சொல்லிட்டாரு. அதை விட்டுட்டு காலையிலேருந்து எந்திரிச்சா அந்த பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு சில பேர் திமுகவின் கைக்கூலிகளை போல செயல்படுவது வருத்தத்தக்கது.
சார், நீங்க தொடர்ச்சியாக கட்சி ஆரம்பித்த முதல் மாநாடு வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லிக்கிட்டே வரீங்க. ஆனா தற்போது கூட ஒரு கட்சி கூட தவெகவை நோக்கி வரல. அப்பனா யாரும் வந்து ஒரு தவெக மேல ஒரு அன்ட்ரஸ்டட் பார்ட்டியாக தானே பாக்குறாங்க, ஒரு நம்பிக்கை
இல்லை, அதாவது ஒரு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு ஒரு பாலிசி டெசிஷன். ஒரு மாநில கட்சியாக இருந்து கொண்டு முதல் கட்சி ஆரம்பித்தவுடன் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, எங்களுடைய தலைவர் தான் முதல் வேட்பாளர் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லாமல் தெளிவாக அறிவித்துவிட்டோம். இது எங்களுடைய பாலிசி டெசிஷன். நாங்கள் பெரும்பான்மையுடன் 200 எம்எல்ஏ ஜெயித்தாலும் எங்களுடன் ஒரு சின்ன கட்சி கூட்டணி இருந்தாலும் அவர்களுக்கும் அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும். இந்த மாதிரியாக இருந்தால் தான் வந்து ஒரு கட்சி 2-3 கட்சிகள் சேர்ந்து ஒரு ஒரு அரசு ஒரு ஆட்சியை அமைக்கும் பொழுது எல்லாருக்குமான அதிகார பகிர்வு இருக்கணும். அப்பதான் நம்ம மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு தோணும். இப்போ விசிகா கட்சி இருக்குங்க தமிழ்நாட்டில். விசிகா கட்சி வந்து அதிகாரமே இல்லாமல் ஒரு அதிகாரமே இல்லை, நான் எந்த மக்களுக்கு எதுவும் செய்யாமல் ஒரு சும்மா ஒரு 10 எம்எல்ஏ வச்சு அவங்க என்ன பிரயோஜனம்? இப்போ கம்யூனிஸ்டில் ஒரு 5-6 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. எந்த அதிகாரமும் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் 6 எம்எல்ஏ இருந்து என்ன பிரயோஜனம்? ஸோ அவர்களுக்கான நோக்கம் இருக்குல்ல, அவர்கள் எதற்காக அரசியல் கட்சி துவங்கினாங்கன்னு இருக்குல்ல, அவர்களுக்கான நோக்கமும் அவர்கள் சார்ந்த ஒரு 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 சில குறிக்கோளுடன் எந்த குறிக்கோளுடன் கட்சி ஆரம்பித்தாலும் அதுக்கு ஒரு நோக்கம் வரணும். எதுவுமே இல்லாமல் சும்மா ஒரு 5 எம்எல்ஏ வந்தோம், அந்த 5 எம்எல்ஏ வந்து நம்ம எந்த அதிகாரத்திலையும் பங்கு இல்லாமல் ஆட்சியிலும் பங்கு இல்லாமல் சும்மா டைம் பாஸ் பண்ணுறதுக்காக யாரும் கட்சி ஆரம்பிக்கவில்லை.
சார், இல்ல சார், நீங்க
அவர்களுக்கான ஒரு குறைந்தபட்ச அதிகார பகிர்வை கொடுத்து அவர்களும் பங்கு பெற்றால்தான் மக்களுக்கு ஒரு நல்ல அரசை கொடுக்க வேண்டும்.
தொடர்ச்சியா நீங்க திமுக மட்டும் தான் விமர்சனம் பண்ணிட்டு வரீங்க. இன்னைக்கு கூட நடந்த கூட்டத்திலே திமுக தான் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஆனா மத்திய அரசோட பட்ஜெட்டை பத்தியோ மத்திய அரசு கொண்டு வர நிதி பங்கீடு பத்தியோ எந்த ஒரு கண்டனமும் வந்து தவெக சார்பில் வர முடியாது சார்.
இல்லை, ஒன்றிய அரசுடைய பட்ஜெட்டை பற்றி அடுத்த நாளே என்ன இப்போ ப்ரெஸ் மீட் வச்சு அதில் கடும் கண்டனத்தை தெரிவித்து விட்டோம். தமிழகத்திற்கு எதிரான பட்ஜெட்டுன்னு சொல்லி அதில் எந்தெந்த வகையில் தமிழகத்திற்கு துரோகம் இழைக்கப்பட்டது, அதில் எம்எஸ்எம்இ செக்டார்ஸ்க்கு மொத்தமே 10,000 கோடி தான் ஒதுக்கப்பட்டது, அதில் தமிழகத்துக்கு எவ்வளோ வரப்போகுது, ஏன்னா போன வருஷம் கொடுத்த பங்களிப்பிலே கூட 12,000 கோடி குறைவாக எம்எஸ்எம்இ செக்டார்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழக கனிம வளங்களை சுரண்டப்படுவதற்காக ஓப்பன் பண்ணுற அந்த கனிம வள கேரிடாரை நாங்கள் எதிர்க்கிறோம்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்து அன்றைக்கே சொல்லிட்டோம். அதில் ஏன் பத்திரிகையாளர்கள் வந்து அதை திரும்ப திரும்ப அதை அந்த கோணத்தை நீங்கள் எடுக்காமல் நீங்கள் மாற்றி இதை மாதிரி பேசிகிட்டு இருக்காங்கன்னு தெரியல. கண்டிப்பாக அடுத்த நாளே பிரஸ் மீட்டில் நாங்கள் எந்தெந்த வகையில் ஒன்றிய பட்ஜெட்டை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று அடுத்த நாளே இதை குறிப்பிட்டு விட்டோம்.
இல்ல, அவர் சுராஜ் இறந்த பொழுது அவர் உடல் நலத்தோட தான் இருந்தார். திடீர்னு அவருக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டுருச்சு அப்படின்னாரு. அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்டு வந்து ஒழுங்கா போய் சேர்ந்ததா?
இல்லை, உங்கள் எல்லாருக்கும் தெரியும் எங்களுடைய கூட்டம் எப்படி அரேஞ்ச் பண்ணப்பட்டதுன்னு.
ஏன்னா தலைவர் பேசிட்டு இருக்கும்போதே அது நடந்தது அப்படின்றாங்க.
அதாவது 4998 பேருக்கு தான் நாங்கள் உள்ளே அனுமதி சீட்டுகள் கொடுக்கப்பட்டிருந்தோம். அதை விட குறைவான நபர்கள் தான் நாங்கள் உள்ளே அனுமதித்தோம். ஏன்னா நாங்கள் அதை எக்ஸீட் பண்ண விரும்பலை. அது இல்லாமல் போதுமான அளவுக்கு 30க்கும் மேற்பட்ட டாக்டர்கள் வந்து ஒரு எல்லா வசதிகளும் கூடிய ஒரு மினி கிளினிக் எல்லாம் வச்சு தான் நாங்கள் ஏற்பாடு செஞ்சிருந்தோம். போதுமான வகையில் தண்ணீர் எல்லாம் எங்களுடைய தலைவருடைய ப்ரோக்ராம் 12லேருந்து 3 மணி வரை நாங்கள் பெர்மிஷன் வாங்கியிருந்தோம். 1 மணி 10 1:10க்கெல்லாம் எங்களுடைய தலைவருடைய உரை முடிந்து அங்கேருந்து முடிச்சு கிளம்பியாச்சு. 12 மணிக்கு ஆரம்பித்து 1:10க்கெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஏனென்றால் இப்போ வேறு யாரும் வேறு எந்த தலைவர்களோ இல்லை அங்கே இருக்கிற மாவட்ட நிர்வாகிகளோ பேசியால் அது நேரம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் தலைவர் மட்டும் உரையாடிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு.
சரி
ஏன்னா எவ்வளோ எவ்வளோ மக்களுக்கு பாதுகாப்பாக நாங்கள் நிகழ்ச்சிகள் நடத்த முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பாதுகாப்பாக தான் நாங்கள் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சுராஜுக்கு வந்து ஏற்கனவே உடல்நலம் சரியில்லாமல் இருந்தார் என்று அவருடைய உறவினர் மூலமாக எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் சொன்னார்கள்.
ஒரு நண்பர் இல்லைன்னு சொல்றாரு.
இல்லை, அவருடைய நாங்கள் அவருடைய மாவட்ட அந்த நிர்வாகிகள்ட்ட அவங்க வீட்டில் ஃபேமிலியில் கேட்டுட்டு தான் சொல்கிறோம். அதையெல்லாம் கேட்ட பிறகுதான் கண்டிப்பாக என்ன இருந்தாலும் எங்களுடைய கூட்டத்திற்கு வந்தவர், அவருக்காக நாங்கள் வருத்தத்தை தெரிவிக்கிறோம்.
சார், மதிய நேரங்கள்ல மாலை வேளைகள்ல வந்து உங்களோட கூட்டத்தை நீங்க ஆர்கனைஸ் பண்றதில்ல.
இல்ல இல்ல க்ளோஸ் டோர் மாதிரி ஏதாவது பண்ண முடியுமா?
இல்லை, சாயந்தரம் என்னன்னா லேட் நைட்டு இரவுகளில் கூட்டம் நடத்தி மக்கள் செல்வதற்கு வருவதற்கு கஷ்டமாக இருக்கும்.
இல்ல சார், மற்ற கட்சிகள்லாம்
இரவு நேரத்தில் கூட்டம் நடத்தி மக்கள் வெளியேறுவதற்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நாங்கள் வந்து 5 மணி இரவு நேரத்தில் தவிர்த்து விட்டு பகலில் வைக்கிறோம். அதுவும் நாங்கள் ரொம்ப குறிப்பிட்ட அளவு தான் இன்னைக்கு உள்ளே அனுமதிச்சிருந்தோம். இப்போ ஒரு பாக்ஸில் 500 பேர்னா அதில் பாதி தான் நாங்கள் உள்ளே அனுமதிச்சிருந்தோம். ஏன்னா அவங்க ரொம்ப ஃப்ரீயாக நிற்கிறதுக்கும் அவங்களுக்கு தேவையான ஸ்பேஸ் உள்ளே இருக்கிறதுக்கும் அவங்களுக்கு போதுமான அளவு தண்ணியும் எல்லா உணவுப் பொருட்கள் எல்லாமே உள்ளே கொடுத்து தான் நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம்.
சார் சேலம் போகிற மாவட்டங்களும் வெயிலுகள் அடிக்கக்கூடிய
இன்னைக்கு ஒரு 5000 ரூபாய் வந்து அறிவிச்சிருக்காங்க மாநில அரசு உரிமை தொகையாக 3000 ரூபாயும் அடிஷ்னலாக இந்த சம்மருக்கான ஒரு இதுவும் அறிவிச்சிருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் எதிர்பார்க்கிற சொல்வது
அதாவது இந்த அரசு என்னென்ன இது வாக்குறுதிகள் சொன்னார்களோ எல்லாவற்றையும் மக்களிடம் ஏமாற்றி விட்டார்கள். அதாவது இன்னைக்கு நிலுவைத் தொகையாக ஒரு அடுத்த 3 மாதத்துக்கு சேர்த்து அறிவிச்சிருக்கிறார். ஆனால் ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும், இவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் 1000 ரூபாய் தரேன்னு சொல்லி தான் வாக்குறுதி கொடுத்தாங்க. 28 மாதம் கழிச்சு, அதாவது செப்டம்பர் 2023 தான் இந்த உரிமை தொகை கொடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 28 மாதம் அப்போ அவர்கள் சேர்த்து அந்த நிலுவைத் தொகையும் சேர்த்து கொடுத்துருக்கோம். ஏன்னா அதுவும் மக்களுக்கு போக வேண்டியது தானே. 28 மாதங்கள் மக்களை ஏமாற்றிய திமுக அரசு, திரு ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு எல்லா விதத்திலும், அதாவது 10,000 ரூபாய் பம்ப் செட்டுக்கு நாங்கள் இனாமாக கொடுப்போம் விவசாயிகளுக்குன்னு சொன்னாங்க, அது கொடுக்கல. கேஸ் ஸ்டவ் மானியம் என்னாச்சு, 100 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அதுவும் கொடுக்கல. இப்போ இதுக்கு கரும்புக்கும் நெல்லுக்குமான தொகையை உயர்த்தி கொடுப்போம்னு சொன்னாங்க, அதுவும் கொடுக்கல. மின்சார கட்டணம் வந்து மாசத்துக்கு ஒரு தடவை மாற்றி அமைப்போம் நாங்கள், இதுவரை ஒரு துளி கூட கிள்ளி போடவில்லை. இவர்கள் 500 விஷயத்தை சொல்லிட்டு ஒன்றை மட்டும் அறிவிச்சிட்டு 499 மக்களை ஏமாற்றி இவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்காரு வந்து 8,000 1100 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டிருக்கோன்றாங்க. சரி, நீங்கள் 1100 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கீங்க, எவ்வளோ பேர் வேலைக்கு சேர்ந்தாங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோ பேர் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலமாக எவ்வளோ பேர் வேலைக்கு எடுக்கப்பட்டாலும் சொல்ல முடியும்ல. ஏன்னா ஒரு அரசாங்கம் நினைச்சாலும் எவ்வளோ பிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கு, எவ்வளோ இஎஸ்ஐ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கு, எத்தனை பேர் புதிதாக இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலியமாக வேலைக்கு சேர்ந்தான்னு சொல்ல முடியும்ல. தமிழ்நாடோடைய பிஎஃப் இஎஸ்ஐ ஓப்பனிங் வந்து 10 ஆண்டுகளாக குறைஞ்சிக்கிட்டே தான் போகுது. அதோடைய சதவீதம் குறைஞ்சிக்கிட்டே தான் போகுது. வேலை வாய்ப்புகள் குறைஞ்சிக்கிட்டே தான் போகுது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்புகள் குறைஞ்சிக்கிட்டே தான் போகுது. இங்கே இருக்கிற மக்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்காமல் வேற மாநிலங்களுக்கு போகக்கூடிய சூழ்நிலை வெகு விரைவில் ஏற்படக்கூடும். இவர்கள் ஆட்சியில் அதாவது பல ஆயிரம் கோடி கொள்ளையடித்து விட்டு மக்களுக்கு சில நூறுகளை கொடுத்து ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். மீதமுள்ள அந்த 28 மாதங்களுக்குரிய நிலுவைத் தொகையும் இவர்கள் சேர்த்து வழங்க வேண்டும். அதுதான் உண்மையான நீதியாக இருக்கும்.
உங்கள் கட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயரை வச்சுதான் பயன்படுத்தி அரசியல் செய்கிறாங்கிற அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு வைக்கிறார். எம்ஜிஆர் பெயர் தான் பேரு ரெண்டு பேருமே.
அதாவது அதிமுகவினருடைய போஸ்டர்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்க, ஏதாவது ஒரு இடத்துல அண்ணாவுடைய படமோ புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய படமோ இருக்குதான்னு பாருங்க. புரட்சி தலைவர் படமும் அம்மா படமும் அண்ணா படமும் இல்லாத போஸ்டர்கள் தான் இன்னைக்கு அதிமுகவுடைய போஸ்டர்கள் அனைத்தும் இருக்குது. நான் சொல்லலை, திரு அண்ணன் டிடிவி அவர்களே பல மேடையில் சொல்லியிருக்கிறார், பல விஷயத்தை ஒரு மாதம் முன்னாடி அவரே சொல்லியிருக்கிறார். அண்ணாவையும் புரட்சி தலைவரையும் அம்மாவையும் மறந்து ஒரு போஸ்டர்கள் கூட அவர்கள் ஒரு பேரளவு கூட பயன்படுத்துவது கிடையாது. அவர்கள் யாருக்கும் வந்து அந்த அதிமுகவில் வச்சு அவங்க அதை சொந்த சொந்த லாபத்திற்காக அதை வச்சு சும்மா கொஞ்ச நாள் அதை ஓட்டிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவருடைய எண்ணமே வந்து மக்களை சந்திக்கணும், இல்லை அந்த திமுகவை எதிர்த்து போராடி மக்களை சந்தித்து ஆட்சியை பிடிக்கணும்லாம் இல்லை. யாரும் திமுகவை எதிர்த்து பேசுறதே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற அதிமுக தலைவர்கள் யாராவது ஒருத்தர் அந்தந்த இடத்துல அவங்க பகுதியில் இருக்கிற திமுகவினருடைய குற்றச்செயல்களை அவருடைய ஊழல்களை பற்றி பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா யாரும் பேசவே மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் வந்து முதல்வரையோ அவருடைய மகனையோ இல்லை அந்த பகுதியில் இருக்கிற அமைச்சர்களையோ பற்றி பேசுகிறாங்களா பாருங்க, யாரும் பேசவே மாட்டாங்க. அவங்க எல்லாம் குறுநில மன்னர்களாகிவிட்டார்கள். அந்தந்த பகுதியில் திமுகவுடன் இணக்கமாக இருக்கிறார்கள். அடுத்து வர்ற வேட்பாளர் பட்டியலையும் பாருங்க, சேப்பாக்கத்திற்கு வந்து கூட்டணிக்கு கொடுத்து உதயநிதிக்கு ஒரு டம்மி வேட்பாளர் போடுவாங்க, எடப்பாடியிலையும் ஒரு டம்மி வேட்பாளர் திமுக போடும். இவர்கள் ரெண்டு பேரும் வேற வேற இல்லை, ரெண்டு பேரும் ஒன்று தான். இவங்க எல்லாம் ஏற்கனவே அன்கோல தான் இருக்காங்க. அவங்க எல்லாம் யாரை யாரை பற்றி பேசணுமோ அதை மறந்துவிட்டு அவர்கள் அனைவரும் இன்று எங்களை பற்றி மட்டும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு தெரியும், அவர்களுக்கும் இந்த இருக்கிற பேசுறவங்களுக்கும் தெரியும் யார் ஆட்சி அமைக்க போகுதுன்னு. அதனாலதான் எல்லாருக்கும் இன்னைக்கு ஒரே எண்ணம், எங்களை பற்றி பேசுவது மட்டும்தான் இருக்கு.
சார், அதிமுகவோட சேர்ந்த கோவை
தேர்தல் வாக்குறுதி ரெடி ஆயிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. என்ன மாதிரியான வாக்குறுதி எதிர்பார்க்கலாம்?
இல்லை, அது கண்டிப்பா முடிவான பிறகு கண்டிப்பா அறிவிக்கும்.
சார், இதே போல இந்த 1000 ரூபாய் வந்து இந்த 2 மாதங்கள் வந்து மத்திய அரசு முடக்க பார்ப்பது, அது தெரிஞ்சிருந்தா நாங்கள் வந்து முன்னதாகவே நாங்கள் கொடுத்து விட்டோம்னு சொல்லியிருக்காங்க சார்.
இல்லை, அதுல நம்ம சொல்ல வேண்டியது என்ன, முதல்வருடைய ட்வீட்டை நான் பார்த்தேன். யாரோ முடக்க பாக்குறாங்க, அது யாரு முடக்க பாக்குறாங்கன்னு அவருக்கு சொல்ல அந்த தைரியம் இருக்கா? அதாவது ஒரு பாரதிய ஜனதா கட்சி உன்னை முடக்க பாக்குதுன்னு சொல்லக்கூட முடியாமல் ஒரு ட்வீட் போட்டிருக்கார், யாரோ முடக்க பாக்குறாங்கன்னு. ஏன் அதை சொல்ல வேண்டியதானே? இப்போ பிரதமரும் பாரதிய ஜனதா கட்சியும் உள்துறை அமைச்சரும் பேரை போட்டு சொல்லுவதில் என்ன பயம் முதல்வருக்கு? அதை கூட சொல்லாமல் ஏதோ கனவுல போடுற மாதிரி இதான் இவர்கள் முதல்ல இருந்து இந்த 4.5 வருஷமா எத்தனை முறை பிரதமருடைய பெயரை சொல்லி உள்துறை அமைச்சர் பெயரை சொல்லி முதல்வரோ அவருடைய குடும்பத்தினரோ பேசியிருக்காங்கன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை கூட இருக்காது. அவர்கள் பேசினதெல்லாம் கடைசி வரைக்கும் கவர்னரை பற்றி மட்டும்தான் பேசியிருப்பாங்க. எங்கேயுமே வந்து இப்போ பிரதமர் பெயரை பற்றி ஒரு பேரளவு கூட சொல்லியிருக்க மாட்டாங்க. எல்லா இடத்திலும் ஒன்றிய அரசு மத்தியில் இருக்கிற பாரதிய ஜனதாவுடன் நல்ல உறவில் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து என்னைக்கும் அதை பற்றி பேச மாட்டாங்க. இன்னைக்கு இருக்க ட்வீட்லையும் பார்த்தேன், அவர் எங்கேயுமே யார் அதை மிரட்டுறாங்கன்னு சொல்ல, யார் அதை நிறுத்த பார்க்குறாங்கன்னு சொல்ல, அவர் எல்லா இடத்துலையும் ஒரு பொத்தம் பொதுவாக போட்டிருக்கிறாரு. தைரியம் இருந்தால் யார் அதை முடக்க பார்த்தாங்கன்னு சொல்ல சொல்லுங்க.
சார், தவெக தலைவர் விஜய் வேளச்சேரி தொகுதியில போட்டியிட போறதா ஒரு கருத்து நிலவிட்டு இருக்கு. அது குறித்த
இல்லை, அது தவறான தகவல். எங்களுடைய தலைவர் எங்கே நின்றாலும் மக்களுடைய முழு ஆதரவுடன் பெரும்பாலும் ஒரு பெருவாரியான வாக்குகளுடன் வெற்றி பெறும். எங்கே நின்றாலும் வெற்றி பெறும், அதில் மாறுகிறது
சார், அதிமுகவை சேர்ந்த கோவை சத்யா என்பவர் வந்து ஒரு ட்விட் ஒன்று கொடுத்திருக்காரு. என்னன்னாக்கா, விஜய் எந்த பொதுக்கூட்டத்துக்கு போனாலும் ஒரு சவப்பெட்டியை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காரு. இதை எப்படி
இல்லை. நான் இப்போ அதிமுக பற்றி நம்ம தெளிவாக பேசிவிட்டோம். அவங்க யாருக்கும் வந்து திமுகவை எதிர்க்க எந்த திராணியும் கிடையாது. நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோம், களத்தில் இல்லாதவர்கள், மக்கள் மனசில் இல்லாதவர்கள். எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா இருந்தால் கூட இப்படி இவர்களை ஏன் அவர்கள் இப்போ அம்மா வந்து பேச விடாமல் வைத்திருந்தாலும் உங்க எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சிருக்கும். ஸோ அவர்கள் அனைவரும் புறக்கணித்த ஒரு அதிமுக பற்றி நாங்கள் பேச விரும்பவில்லை. நன்றி.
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 சார், தொடர்ந்து விசில் சின்னத்துக்கு தடை விதிக்கிறாங்க சார். இப்ப சேப்பாக்கம்
அப்புறம் தூய்மை பணியாளர்கள்லாம் விசில் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி இது போட்டிருக்காங்க.
இல்லை, அவங்க எவ்வளவு தடை செஞ்சாலும் மக்களிடம் சின்னம் போய் சேர்ந்து விட்டது.
அதுல எப்படி சார்
அவங்க இன்னும் நிறைய வேலை இந்த மாதிரியான நிறைய கோமாளித்தனத்தை செஞ்சுட்டே இருப்பாங்க. இன்னொன்று தேர்தலை ஒட்டி பாருங்கள், மக்கள் அனைவரும் முழு ஆதரவோடு எங்களோட விசில் சின்னம் எல்லா வீடுகளும் சென்று சேர்ந்து விட்டது. இந்த தேர்தல் அன்னைக்கு தெரியும் யாருக்கு முழு வாக்குகள் இருக்கு.
சார்? 2026 தேர்தல் கூட்டணி அமைக்குமா அமைக்கப்படாதா சார்? இல்ல தனித்து நிற்பீங்களா? இல்ல.
அது சீக்கிரம் விரைவில் ஏதாவது.